சமூக நீதியை உறுதிப்படுத்தும் வகையிலே அமைய பெற்றிருக்கிறது. குறிப்பாக கீழ்நிலையில் வாழும் மக்களுக்கு உதவும் வகையிலே, அவருடைய உரிமையை நிலைநாட்டும் வகையிலே இந்த அறிவிப்பு வெளிவந்திருக்கிறது. இந்தியாவில் உள்ள அனைத்து தரப்பு மக்கள் சார்பிலே மத்திய அரசை வாழ்த்துகிறேன். பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு மே தினம் இந்தியா முழுவதும், ஏன் உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே தமிழகத்திலே எல்லா மாவட்டங்களிலும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இன்றைக்கு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தொழிற்சங்கத்தினுடைய தலைவர்கள் சென்னையிலே அம்பத்தூரிலே ஏழை எளிய தொழிலாளர்களுக்கு நலத்திட்டம் வழங்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக மே தின நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நடத்தி இருக்கிறார்கள். தொழிலாளர்கள், உழைப்பாளர்கள் தான் நாட்டினுடைய முதுகெலும்பு. அவர்களுடைய உழைப்புத்தான் நாட்டை பொருளாதார ரீதியாக முன்னேற்றுகிறது. சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் தொழிலாளர் தோழர்களுடைய வளர்ச்சி நாட்டினுடைய வளர்ச்சி என்று கூறலாம். தமிழகத்தை பொறுத்தவரையிலே தொழிலாளர் தினத்தை கடைபிடிக்கும் தமிழக அரசு தொழிலாளர் கோரிக்கையையும் செவிசாய்த்து கேட்டு அவருடைய நியாயமான கோரிக்கைகளுக்கு இசைவு தர வேண்டும். தொடர்ந்து 4.5 ஆண்டுகளாக கொடுத்த வாக்குறுதியை தொழிலாளர்களுக்கு தமிழக அரசு நிறைவேற்றவில்லை என்பதை நினைவு கூற விரும்புகிறேன். குறிப்பாக மத்திய அரசினுடைய குறைந்தபட்ச ஊதிய சட்டம், தொழிலாளர் பாதுகாப்பு சட்டம் மற்றும் தொழிலாளர் நலத்திட்டங்கள் தொழிலாளர் உதவியாக இன்றைக்கு இருக்கிறது. அதே போல தமிழக அரசை பொறுத்தவரையிலே அரசு போக்குவரத்து கழகங்களில் தொழிலாளர்களுக்கு ஓய்வூதிய பணப்பலன்களை இன்னும் வழங்கவில்லை. உடனடியாக அந்த அறிவிப்பை அவர்கள் வெளியிட வேண்டும். அகவிலைப்படி உயர்வு வழங்கப்படவில்லை என்பதை நினைவு கூற விரும்புகிறேன். மேலும் தொழிலாளர் தினத்தில் தொழிலாளர் தோழர்களுக்கு பக்கபலமாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே தமிழக அரசு செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
ஓய்வூதிய திட்டத்துக்கு
புதிய புதிய மத்திய அரசாங்கம் அறிவிச்சிருக்கிற பென்ஷன் திட்டத்தை தமிழக அரசு மத்திய அரசாங்கம்
புதிய பென்ஷன் திட்டம் வேணாம், பழைய பென்ஷன் திட்டம் கூட
மத்திய அரசு தொழிலாளர்களுக்கு அறிவித்திருக்கிற புதிய பென்ஷன் திட்டத்தை தமிழக அரசு உடனடியாக அறிவிக்க வேண்டும் என்று தமிழகம் முழுவதும் உள்ள தொழிலாளர்கள் இன்றைக்கு கோரிக்கை வைக்கிறார்கள்.
அறிவிச்சிருக்கிற.
தொழிலாளர் தினத்திலே தமிழக அரசு உண்மையிலேயே தொழிலாளர் நலன் சார்ந்த அரசாக செயல்பட்டால் உடனடியாக
பழைய ஓய்வூதிய திட்டம்
இந்த திட்டத்தை அறிவிக்க வேண்டும், பழைய ஓய்வூதிய திட்டத்தை அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி வைக்கிறது.
ஒப்பந்த தொழிலாளர் பணிநேர
சார், இப்போ வந்து தேர்தல் சமயம் நெருங்கி இருக்கு. அதிமுகவோட அந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகள் எந்த லெவலில் இருக்கு? எவ்வளவு சீட்டு கேட்கறதா நீங்க?
வலிமையான கூட்டணி மோசமான
மத்தியில் பாஜக, தமிழகத்திலே அதிமுக, தமிழ் மாநில காங்கிரஸ் மற்றும் இன்றைக்கு கூட்டணியிலே இருக்கின்ற ஒத்த கருத்துடைய கட்சிகள் பலமான கூட்டணியாக செயல்படுகிறது. மேலும் இந்த கூட்டணிக்கு பலம் சேர்க்கும் வகையிலே தமிழகத்தில் உள்ள முக்கிய கட்சிகள் இன்னும் சில மாதங்களிலே இந்த கூட்டணியிலே சேர்ந்து வெற்றியை உறுதிப்படுத்திக் கொள்ளும் வகையிலே செயல்படக்கூடிய உறுதியான நிலையை எடுப்பார்கள் என்று நான் முழுமையாக நம்புகிறேன்.
சார், இப்போ இந்த கூட்டணி
மேலும் மக்கள் விரோத திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்ற உறுதியோடு மக்கள் இருக்கும்போது நம்பிக்கையான அதிமுக பாஜக கூட்டணி மேலும் வலுப்பெற வேண்டும்.
2026ல 2.0 திரும்பி தொடரும் திமுக ஆட்சி அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க? மீண்டும் ஆட்சி
மீண்டும் திமுக ஆட்சி தொடரும் என்பது பகல் கனவாகவே முடியும். காரணம், தமிழக வாக்காளர்கள் ஆட்சி மாற்றத்திற்கான அடித்தளத்தை ஏற்கனவே தமிழகத்திலே கிராமம் முதல் நகரம் வரை ஏற்படுத்த தொடங்கி இருக்கிறார்கள்.
சார், இப்ப சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து
சார், இப்ப நாடாளுமன்றத்துல அன்புமணி கேட்கும்போது ஜாதிவாரி கணக்கெடுப்பு தொடர்பா திமுக எந்த கேள்வியும் முன்வைக்கல, ஆனா தமிழ்நாட்டுல வந்து நாங்க தான் பண்ண மாதிரி சொந்த கொண்டாடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க? நாடாளுமன்றத்துல
ஜாதி வாரி கணக்கெடுப்பிற்கு அகில இந்திய அளவிலே அடித்தளம் பாஜக என்று நேற்று அறிவிப்பின் மூலம் மக்களுக்கு எடுத்து காட்டியிருக்கிறது. எனவே மற்ற கட்சிகள் எல்லாம் இன்றைக்கு சொந்தம் கொண்டாடுவது என்பது வாக்கு வங்கிக்காக என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன்.
பாஜக
ஜாதி வாரி மட்டும் பாஜக பாயிண்ட் சொல்லி, ஜாதி வாரி கணக்கு மட்டும் இங்கிலீஷ்ல ஒரு பாயிண்ட் கேட்கல.
பாஜக வந்து இப்போ
அதுக்கு மட்டும் ஒரு வார்த்தை
சார், ஆனா இப்போ வந்து பீகார் தேர்தலுக்காக கண்துடைப்புக்காக அறிவிச்சிருக்குன்னு திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருக்காரு.
இங்கிலீஷ்ல
இது எப்படி நான் பாக்குறீங்க? ஜாதி வாரி கணக்கெடுப்பு அவரோட
மத்திய அரசு ஜாதி வாரி கணக்கெடுப்பை அறிவித்தவுடன் தமிழகத்தில் உள்ள எதிர்கட்சிகளுக்கு தேர்தல் ஜுரம் அதிகரித்து விட்டது என்பதாகவே என்னுடைய கருத்து.
மோடி thanks சொல்லியிருந்தாரு.